எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு நம்ம ரொம்பவே அருமையான சிம்பிளான ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு தக்காளி பருப்பு, இது கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல கார சாரமான karunaikilangu varuval எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபியை நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். முதல்ல குக்கரில் ஊற வச்ச அரை கப் துவரம் பருப்பு சேர்க்குறேன். இது நூற்றி இருபத்தஞ்சு எம்எல் கப் மெஷர்மெண்ட். பருப்பை நல்லா கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு சேர்க்குறேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனது சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்துக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்க்குறேன். அடுத்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக சால்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை கூட ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, பருப்பு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். குக்கரை மூடி வெயிட் போட்டு ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நாலஞ்சு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. நாலு விசில் வந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. பருப்பை ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். உங்ககிட்ட மத்து இல்லைன்னா நீங்கள் ஒரு நல்ல ஹெவி கரண்டி வச்சு கூட இதை செஞ்சுக்கலாம். இப்படி மசிக்கும் போது பருப்பு கூட வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து மசியறதால வாசனையும் டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். பொதுவாக பருப்பு நெய்யில் தாளிச்சா ரொம்பவே ருசியாக இருக்கும். நெய் உருகுனதும் இதில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு மூணு சிவப்பு மிளகாய், நாலஞ்சு பூண்டு தோல் கூட சேர்த்து லேசாக இடித்து சேருங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு மசிச்ச துவரம் பருப்பை மெதுவாக தாளிப்பில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போது உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, அதனால் நான் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா வாசனையாக இருக்குது. அஞ்சு நிமிஷம் ஆனதும் பொடுசாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டு ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம்.
ரொம்பவே சிம்பிளான நல்ல ருசியான இந்த தக்காளி பருப்பை சூடான சாதத்தில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். சூப்பர் ஈஸியான ரொம்பவே டேஸ்டியான தக்காளி பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ karunaikilangu varuval எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இங்கே நான் ஒரு கிலோ கருணைக்கிழங்கு வச்சுருக்கேன். யூஸ்வலாக அதை நறுக்கும் போதே உங்கள் விரலில் கையிலெல்லாம் லேசாக நமைச்சல் வரும். அதனால் நறுக்கிறதுக்கு முன்னாடி கையில் விரலில் எல்லாமே நல்ல எண்ணெயை தடவிட்டு நறுக்குங்க. அப்போ உங்களுக்கு நமைச்சல் இருக்காது. நான் இன்னைக்கு வறுவல் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி தோலை எடுத்துட்டு நறுக்கி வச்சுருக்கேன். நறுக்கும் போது இந்த ஸ்லைசஸ் ரொம்ப மெலிசாக இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்கான ஸ்லைசஸாக இருந்தால் தான் இந்த ஃப்ரை நல்லாயிருக்கும். ஒரு பவுலில் ரெண்டு மூணு டீஸ்பூன் தயிர் சேர்த்து தண்ணியை ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். அந்த மோரில் நறுக்கின பீசஸை சேர்த்து காய் மேலே நல்லா மோரை ரப் பண்ணி க்ளீன் பண்ணுங்க. பண்ணிட்டு வேறு பவுல் எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் வேக வைக்க தேவையான தண்ணி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து கிழங்கு பீசஸை சேர்த்து வேக விடுங்க. ஸ்டோவை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை வடிச்சிட்டு காயை தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். காய் ஆறுற நேரத்தில் இந்த ஃப்ரைக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் மூணு டீஸ்பூன் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சீரகத்தூள், மூணு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. மசாலா பவுடர் அளவு எல்லாமே நீங்கள் எடுத்திருக்கிற காய் அளவுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிட வேண்டாம். தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றி கரைச்சி காயை கோட் பண்ணுற கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மசாலா மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வேக வச்ச கிழங்கு பீசஸை மசாலாவில் வச்சு ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக ஈவனாக தடவி விடுங்க. இதே மாதிரி எல்லா பீசஸையும் ரெடி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற விடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு தவால மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எண்ணெய் சூடானதும் மசாலா தடவி ஊற வச்ச பீசஸை ஒன்று ஒன்றா மெதுவாக எடுத்து வச்சு ஃப்ரை பண்ணலாம். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. நான் இங்கே ஒரு ஸ்பூன் வச்சு கிழங்க திருப்பி விட்டு வேக வைக்கிறேன்.
ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்ததும் தவாலேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பேட்சஸில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, கிறிஸ்பியான நல்ல டேஸ்டியான karunaikilangu varuval தயாராகிடுச்சு. நான் காட்டின டிப்ஸு ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ரை ரொம்பவே சூப்பராக வரும். ரொம்பவே அருமையான ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி லஞ்சுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்காமல் இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பிடிச்சதுன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரெசிபிக்கு home cooking show dot in வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.